இங்கே ரோகசனி பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். சில பேர் கேட்டிருக்காங்க, எப்படி ஏதுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப பயமாக இருக்குது சாமி, இப்போ சனி பயிற்சி ஆகுது, எல்லாரும் கேட்டது வந்து கண்டம சனி, அஷ்டம சனி, பாதாள சனி, பாத சனி, அப்புறம் வந்து ரோக சனின்னு புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க ரோக சனின்னு. அதெல்லாம் எப்படி மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு எனக்கே தெரியலை. ஒரு சின்ன குழந்தை கூட இப்போ சொல்லுது ரோக சனி வந்துருச்சுன்னு. அதனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சில பேர் அதுவும் கேட்டிருக்காங்க, எப்படி ஏதுன்னு கேட்டிருக்காங்க. வாங்க இதை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். பொதுவாக வியாதிகள் வர்றது எல்லாருக்கும் ஒரு பேசிக்கான ஒரு விஷயந்தான். நம்ம ஹெல்த்து சம்மந்தமாக இந்த ஹெல்த்து நம்ம கவனிக்காத குறைகள் ஒன்று ஒரு பக்கம் இருக்குது. இப்போ அதன் உதாரணமாக இங்கே ஒரு ஜாதகம் நம்ம இங்கே பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ இந்த ஜாதகம் வந்து பாருங்களேன், கன்னியா லக்னம், கும்பத்தில் சனீஸ்வரன் இருக்கார். இன்றைக்கி கும்பத்தில் தான் சனீஸ்வரன் இருக்கார். ராசி திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசியாக வச்சுப்போம் நம்ம, சரிங்களா? இதை பார்க்கும் பொழுது இப்போ இவங்களுக்கு என்ன ரோகம் நடக்குது, எப்படி நடக்குது, எந்த மாதிரி நடக்குதுன்னு நம்ம இங்கே பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். சும்மா எடுத்த உடனே நம்ம வந்து சனி பயிற்சி ஆயிடுச்சு, உங்களுக்கு சனீஸ்வரன் வந்துட்டார், அதனால் உங்களுக்கு வியாதி வந்துருச்சு, அது இதுன்னு நம்ம சொல்லி நம்ம மனசையே குழப்பிக்கிறோம். இங்கே வியாதியை நம்மளை உருவாக்கிக்கிறோம். இந்த லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு 8ஆம் பாவமாக இந்த சனீஸ்வரன் இருக்கார், சரிங்களா? இது கண்டம சனின்னு சொல்லிடுறோம். இப்போ வியாதிகள் வந்துருச்சு, இது ரோக சனின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி தான் நம்ம பேசிக்காக எல்லாருக்கும் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கோம் நம்ம, சரிங்களா? ராசி எடுத்துப்போம். இந்த ராசியில் வந்து மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார், திருவாதிரை ராகு பகவான் இருக்கார், குரு பகவான் இருக்கார், சரிங்களா? இந்த ராசியிலேருந்து நம்ம பார்க்கணும் எப்பொழுதும். இந்த ராசியிலேருந்து பார்க்கும் பொழுது இப்போ செவ்வாய் வந்து ஒரு 4 வருஷம் அங்கே இருப்பு. அதே போல் ராகு பகவான் 18 வருஷம், அதே போல் குரு பகவான் வந்து ஒரு 16 வருஷம். இதெல்லாம் நம்ம கால்குலேஷன் பண்ணும் பொழுது, அதே போல் இந்த கடக ராசியில் வரும்பொழுது பூஷ நட்சத்திரம் ஒரு சனீஸ்வர பகவான் 19 வருஷம். இப்படி இதெல்லாம் நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு 57 வயசு முடிஞ்சிரும், சரிங்களா? இந்த சனீஸ்வரன் மகாதிசையே அது அங்கே முடிஞ்சிருது. அடுத்து புதன் மகாதிசை வருது. இந்த புதன் மகாதிசை என்ன செய்யும் நம்ம அப்படி தான் பார்க்க முடியும். ராசியிலிருந்து 6ஆம் பாவம் தான் ரோகஸ்தானம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அப்படின்னு பார்க்கும் பொழுது 6ஆம் பாவம் ராசியில் மிதுன ராசியில் 6ஆம் பாவம் பார்க்கும்போது விருச்சிக ராசியில் தான் அது ரோகஸ்தானமாக கருதப்படுகிறது. அப்படின்னா அந்த விருச்சிக ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து சதயம் 1ஆம் பாதத்தில் இருந்தால், இப்போ ராசியிலே நான் சொல்லியிருக்கேன் ஆரம்பத்தில் திருவாதிரை 4ன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அந்த திருவாதிரை 4ம் 6ஆம் பாவத்தில் நம்ம செவ்வாய் ஒன்று பார்க்கும் பொழுது அப்படின்னா திருவாதிரை இந்த செவ்வாய் வந்து திருவாதிரையில் 1 இருக்குது வச்சுங்க, சரிங்களா? அப்படின்னா அதான் வியாதிகள் கொண்டு வர்றது. அப்படின்னா திருவாதிரை 1ன்னா தனுசு ராசியில் தான் வருவார், 1ஆம் பாதத்தில் நவாம்சத்தில். அப்படின்னா இடுப்பு பகுதியிலேருந்து ஆரம்பம் பண்ணது இவருக்கு இடுப்பு பகுதியிலேருந்து கால் பகுதியாக இந்த இடுப்பு பகுதி கால் பகுதின்னு பார்க்கும் பொழுது இப்போ ராகு மகாதசை 18 வருஷம் 4 மாதம் அங்கேயே முடிஞ்சு போச்சு 4 வருஷத்துக்குள்ள. அப்படி பார்க்கும்பொழுது 22 28வது வயதுலேருந்து இவங்களுக்கு இடுப்பு பகுதியிலேருந்து பிரச்சனைகள் ஆரம்பமாகுது. கர்ப்பப்பை சம்மந்த பிரச்சனைகள் அங்கிருந்து ஆரம்பமாகுது. இப்போ ராகு மாதசையிலே இவங்களுக்கு வியாதிகள் ஆரம்பம் பண்ணிடுது அப்படின்னா, ராகு மாதசை முடிஞ்சு குரு மாதசை வரும் பாருங்க, அதுவும் அந்த குரு மாதசை செவ்வாய் சாரம் தான் எடுத்திருக்காரு. அப்படின்னா கர்ப்பப்பை சம்மந்த பிரச்சனைகள் இந்த ஆறாம் பாவம் கண்டிப்பாக இவங்களுக்கு 29 வயது 30 வயது இது செவ்வாய் பகவான் தான் வியாதிகள் கொண்டு வர்றாருன்னு இதில் நம்ம புரிஞ்சுக்கணும். 60 வயசு நெருங்கும் பொழுது, தற்பொழுது 59 வயசு இவங்களுக்கு அப்படின்னா 60 வயசு நெருங்கும் பொழுது இந்த பாதமும் இடுப்பும் தலையும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அந்த செவ்வாய் வந்து ராகு சாரத்தில் தான் எடுத்திருக்காரு. அதனால் அந்த ராகு தான் வியாதிகள் செவ்வாயும் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ராசியிலிருந்து ஆறாம் பாவம் தான் வியாதி. அது எந்த சாரத்தில் இருக்கிறாருன்னு அது பார்த்துங்க, அதுதான் உங்களுக்கு வியாதியாக கருதப்படும். மற்றது எல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த சனீஸ்வரன் பிறக்கும் பொழுது உங்களுக்கு 3 பாகங்களாக பிரித்து கொள்ளுங்கள். அதாவது இப்போ கும்பத்தில் ஒரு சனீஸ்வரன் இருக்காருன்னா மிதுனத்தில் ஒரு சனீஸ்வரன் வரும் அஞ்சாவது கட்டத்தில். அதே போல் அந்த மிதுன ராசியிலேருந்து திருப்பி அஞ்சாவது கட்டத்தில் துலா ராசியில் வரும். சரிங்களா? இந்த மாதிரி 3 கட்டத்தில் தான் இயங்கும் சனீஸ்வரன் எப்பொழுதும். அந்த மாதிரி அமைப்புகள் தான் எல்லாருக்கும் உண்டு. இனிய நமஸ்காரம். உங்கள் நம்பி.